புதுக்கோட்டையில் குடிநீர் தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, இந்த வழக்கினுடைய பின்னணி, தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்திருக்கு இந்த வழக்கில்?
புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்றக்கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் வழக்கு இந்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றி உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. அதுபோக இரட்டை குவளை முறை நடைமுறையில் இல்லை என எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? இரட்டை குவளை முறை நடைமுறையில் இருப்பதை நிரூபித்து விட்டால் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் பதவி விலக தயாரா என நீதிபதிகள் கடுமையான கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதுபோக சமூகத்தில் நில நிகழும் தவறுகளை தனிநபர் சுட்டிக்காட்டினால் அதனை களைந்து சரி செய்வதை விடுத்துவிட்டு சுட்டிக்காட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுப்பது எடுப்பது ஏற்கத்தக்கது அல்ல. தவறுகளை சுட்டி காண்பிப்பவர்கள் மீது குண்டாஸ் போன்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என நீதிபதிகள் தங்களது கருத்துக்களை, வேதனைகளை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இரட்டை டம்ளர் முறை இன்னும் நடைமுறையில் தான் உள்ளது, அதை நிரூபிக்க தயாராக இருக்கிறோம் என நீதிபதி கூறியிருக்கிறார். இது புதுக்கோட்டை கரம்பக்குடியைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதில் புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி குடிநிலை குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த நீரை அருந்திய பலருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படுவதாக தெரியவில்லை. புதுக்கோட்டையில் இரட்டை குவளை முறை தற்போதும் நடைமுறையில் இருக்கிறது. வன்னியன் விடுதி, அரையாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள டீக்கடைகளில் இரட்டை குவளை முறை நடைமுறையில் இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பொழிஞ்சியம்மன் மகால் மற்றும் எம்ஆர்பி திருமண மண்டபங்கள் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. இது இது தொடர்பாக நடவடிக்கை கோரி அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆகவே புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்றுவதோடு அந்த கிராமத்தைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும். இரட்டை குவளை முறை பயன்பாட்டை தடுப்பதோடு பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட திருமண மண்டபங்களை பயன்படுத்தவும் வைராண்டி கண்மாயில் குளிக்க தேவையான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருந்தார். இந்த வழக்கானது உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வேல்முருகன், ராஜசேகர் கொண்ட ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மனுதாரர் குறிப்பிடும் சங்கன் விடுதி கிராமத்தில் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் அதே பகுதியில் வசித்து வரும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இளையராஜா என்பவர் குடிநீர் தொட்டியினுள் கிடப்பது பாசியா சாணமா என தொட்டியை சுத்தம் செய்தவர்களிடம் கேள்வி எழுப்பியதோடு அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று நீரின் மாதிரியை எடுத்து பரிசோதனை செய்ததில் நீரில் கலந்திருந்தது பாசி என்றும் அந்த நீர் குளித்ததற்கு குடிப்பதற்கு உகந்தது என்றும் தெரிய வந்திருக்கிறது. பின்னர் அப்பகுதி மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனுதாரர் குறிப்பிடுவது போல இரட்டை குவளை முறை, திருமண மண்டபங்களை பயன்படுத்த விடாமல் தடுப்பது, பொதுக்குளத்தை பயன்படுத்த அனுமதிக்காமல் இருப்பது போன்ற எந்தவித சம்பவமும் நடக்கவில்லை என கூறினார்கள். அதற்கு நீதிபதிகள் இரட்டை குவளை முறை நடைமுறையில் இல்லை என்ற என எப்படி உறுதியாக கூற முடியும் என்ற கேள்வியை எழுப்பினார். ஆஹ் இரட்டை குவளை முறை நடைமுறையில் இருப்பதை நிரூபித்து விட்டால் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் பதவி விலக தயாரா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து சமூகத்தில் நிகழும் தவறுகளை தனிநபர் சுட்டிக்காட்டினால் அதனை களைந்து சரி செய்வதை விடுத்துவிட்டு சுட்டிக்காட்டிய நபர் மீதே நடவடிக்கை எடுப்பது ஏற்கத்தக்கதல்ல என்றெல்லாம் கூறி இந்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார்கள். வழக்கின் ஆவணங்களை ஒரு வாரத்திற்குள் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
நன்றி மாரிச்சாமி உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.